இனியன் ஐயா மற்றும் இக்குழுவில் உள்ள அனைவருக்கும் வணக்கம். இசக்கியப்பன் ஐயா, எனக்கு நீர் மருத்துவம் எடுத்து இன்னையோட வந்து இருபதாவது நாள், வெற்றிகரமாக இருபதாவது நாள் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இரண்டு வேளை எடுத்துகிட்டு இருக்கிறேன். காய்கறிகள், கீரை எதாக இருந்தாலும் அது மதியம் எதை எடுக்கிறோமோ அதே ஈவினிங் எடுக்கிறேன். அதாவது மதியம் பன்னெண்டு மணி வரைக்கும் நீரும், பன்னெண்டு மணிலேருந்து பன்னெண்டு மணிக்கு கொஞ்சம் கீரையோ இல்லை காயோ, அதே மாதிரி பன்னெண்டுலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் நீர், அப்புறம் அஞ்சு மணிக்கு கீரையோ காயோ இந்த மாதிரி எடுத்துக்கிறேன். மதியம் காய் எடுத்தால் அதே இதை கொஞ்சம் மிச்சம் இருக்கிறத நான் ஈவினிங் அஞ்சு மணிக்கு எடுத்துக்குவேன். கீரை எடுத்தால் அதே மாதிரி ஈவினிங் அஞ்சு மணிக்கு எடுத்துக்குவேன். இப்போ பன்னெண்டு மணிக்கும் அஞ்சு மணிக்குமா எடுத்துருக்கிறேன். ரொம்ப நல்லா இருக்குது. முதல்லையாவது வந்து கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்கும். இப்போ அந்த மாதிரி சோம்பேறித்தனம் எதுவும் இல்லை, நல்லா சுறுசுறுப்பாக இருக்குது. இப்போ ஒரு நாளைக்கு எப்பயும் போல் அதே இதை இரநூறு கிலோமீட்டர் வண்டி ஓட்டுறேன், நல்லா இருக்குது. அதே நேரத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா யோகாவில் வந்து வேர்ல்டு ரெக்கார்டுக்கு வந்து ப்ராக்டிஸ் க கடுமையாக போயிட்டுருக்குது. அதுக்கு அடுத்த மா பதினா மாதம் பதினாறாந்தேதி வந்து ஸ்டேஜ் ஏறுறோம். இப்போ அந்த பயிற்சியும் ஓடிட்டுருக்குது. இப்போ இதை பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே வந்து நல்ல ஒரு சுறுசுறுப்பாக எனர்ஜியாக இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா இந்த நீர் மருத்துவம் எடுத்துக்கிறதுனால மட்டும்தான். ஏன்னா உடம்புனுடைய கழிவுகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வர்றது நல்லா தெரியுது. வெயிட்டு வந்து பார்த்திங்கன்னா மூணு கிலோ குறைஞ்சிருக்குது. அறுபத்தஞ்சி புள்ளி எட்டு இருந்தது, இப்போ அறுபத்தி ரெண்டு புள்ளி எட்டு இருக்கிறேன். மொத்தமாக மூணு கிலோ குறைஞ்சிருக்குது. ஆனால் உடம்பு வந்து எப்பயுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. முதலையாவது வந்து மதியம்லாம் ஒரு மூணு மணிக்கு பார்க்கறதுனா ஒரு சோம்பேறித்தனமாக இருக்கும், கொஞ்சம் படுத்து தூங்கலாம் போல் தோணும். இப்போ அப்படி கிடையாது. காலையில் மூணு மணிக்கு எந்திரிக்கிறதுலேருந்து நைட்டு பத்தரைக்கு படுக்கிறது வரைக்கும் நல்ல ஒரு சுறுசுறுப்பாக எனர்ஜியாக இருக்குது. ரொம்ப நன்றிங்கய்யா.